ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க ம் சொல்லுங்கள். இப்போ வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் தான் கேட்டாங்க, அண்ணா நீங்கள் சோகமாக இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு சோகமெல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் பண தேவை இருக்குது. அதனால தான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு இதாக இருக்குது. அது எப்படிடா சமாளிக்கிறது அப்படிங்கிறக்கோசரம் தான் மனசுக்குள்ளே ஒரு இதாக இருக்குது. என்ன தான் நம்ம சந்தோஷமாக காட்டிக்கிட்டாலும் நமக்குள்ளே இருக்கிற வேதனையும் நம்ம வெளியே எப்படியுமே தெரிஞ்சிரு. அது நான் சரி பண்ணிடுவேன், அந்த தேவையும் நான் சரி பண்ணிடுவேன். ஆனால் நம்ம வந்து என்னென்னா, நம்ம செலவுகளை குறைச்சி நம்ம பண்ணால் மட்டும்தாங்க இந்த பண தேவையாக இருக்கும்போது நம்மளால் சமாளிக்க முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சமாளிக்க முடியாது. நான் செலவெல்லாம் அதிகமாக எதுவுமே பண்ணுறதில்ல. இருந்தாலும் இப்போ விலைவாசி ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா விலைவாசி பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. இந்த விலைவாசியை சமாளிக்க உங்களுக்கு இது ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், எப்படி சமாளிக்கலாம் என்னென்னு. இப்போ சாப்பாடு சாப்பிடாத இருக்க முடியாது, அப்புறம் நம்மளுக்கு செலவு தேவையான செலவு பண்ணாத இருக்க முடியாது. எல்லா செலவையும் நம்ம பண்ணோன்னு. ஆனால் இந்த அதாவது இந்த பணத்தை அந்த அதிகமாக ஆகிறது பார்த்திங்களா பணம், அதை வந்து நம்ம எப்படி சமாளித்து வரோன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நானும் முடிஞ்ச அளவுக்கு எப்படி சமாளிக்கிறேன்னு நான் ஐடியா பண்ணிவிட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்ம வந்து உன்னி இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நாமளும் வாழணும். எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் விலைவாசி அதிகமாகிருச்சு. அதனால தான் நம்மளால் சமாளிக்க முடியலன்னு எனக்கு தெரியுது. நான் சின்ன வயசில் இருந்த மாதிரி இப்போ விலைவாசி இல்லை. அப்போ சம்பளம் குறைவாக இருந்தாலும் விலைவாசி குறைவாக இருந்துச்சு. இப்போ சம்பளம் அதிகமாக இருந்தாலும் அதை விட ரெண்டு மடங்கு விலைவாசி அதிகமாகிருச்சுங்க. அதனால தான் நம்மளால் சமாளிக்க முடியல. எப்போ ஒரே சீராக இருக்க முடியாது. நான் கொஞ்சம் ஒரே சீராக போயிட்டு இருந்தேன். இப்போ டூர் போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு அங்கே செலவானது, அப்புறம் நான் கீரை சரியாக எடுக்க முடியாது. எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பண தேவை அதிகமாக இருக்கிறனால என்னால் கொஞ்சம் மனசுக்குள்ளே வெளியே காட்ட முடியல. உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது. நான் நல்லா தான் இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் உடம்பு எப்பவுமே ஆரோக்கியமாக இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து என் உடம்ப வந்து நல்லா பார்த்துக்குவேன். ஒரு காய்ச்சல் தலைவலினா கூட நான் வந்து அதுக்கு என்ன பண்ணுறோன்னு எல்லாமே சித்த வைத்தியத்திலேயே தெரிஞ்சிருக்கிறேன். அதனால் நல்லா இருக்கேன். நீங்கள் என் மனசில் எது வச்சு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நல்லா இருக்குது, நீங்களும் நல்லா இருங்க, எல்லாமே நல்லா இருப்பீங்க. எப்படி வா நம்ம அந்த செலவு வந்து நம்ம எப்படி சமாளித்து மீண்டு வருவோம் அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேங்க உங்களுக்கு.